அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் கனவில் வருகிறார்கள். பல்வேறு நிலைகளில் அவர்கள் காட்சி தருகிறார்கள். அப்படி பல்வேறு நிலைகளில் காட்சி தருவதற்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், எதை சொல்ல வருகிறார்கள் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்க நினைக்கிறீங்களா? கனவுகள் என்பது மனிதனுக்கு தோன்றுகின்ற ஒரு இயல்பான தன்மை. கனவு காணாத மனிதன் உலகத்தில் கிடையாது. மனம் என்ற ஒன்று இருக்குமேயானால் கனவு என்ற ஒன்று மனிதனுக்கு இருந்தே தீரும். ஆனா சில விசித்திரமான கனவுகள், அதிசயமான கனவுகள், ஆச்சரிய தரு கனவுகள் என்பது இறந்தவர்கள் கனவில் வருவது. எல்லோருக்கும் வர மாட்டாங்க. எல்லோரும் கனவு காணுவா. ஆனா இறந்தவர்கள் கனவில் வருவது என்பது ஒரு சில குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மட்டுமே அது நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அப்படி கனவுல வந்தா எதற்காக வராங்கன்றத கருட புராணத்துல கருடனுக்கு பகவான் விலாவரியாக எடுத்து கூறுகிறார். நல்ல டீட்டெயிலா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கருட புராணம் புக்கு வாங்கி அதை படித்து பார்த்தீர்களேயானால் ஒவ்வொரு கனவுக்கு என்ன அர்த்தம், என்ன அவர்கள் காட்சி தருகிறார்கள், அதில் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதையெல்லாம் அந்த கனவுல அது விவரித்து கூறியிருப்பார். இப்ப கனவுல இறந்தவங்க ஏன் வராங்க அப்படின்னா, தன்னுடைய மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை, அமைதியை அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் வருகிறார்கள். தன்னுடைய துன்பத்தை, கஷ்டத்தை, கவலையை, வேதனையை, துயரத்தை தெரிவிப்பதற்காகவும் வருகிறார்கள். ரெண்டு நிலையில அவங்க வராங்க. அதிகமாக கனவில் வருபவர்கள் துன்பத்தை வெளிப்படுத்துபவர்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் மட்டுமே அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அப்போ கனவுல வராங்க, என் கனவுல வந்தார், என்னுடைய தாய் வந்தாங்க, தந்தை வந்தாங்க, என் கணவன் வந்தாரு, என் மனைவி வந்தா, ஆனா அழுகுறா, கனவுல அவர்கள் அழுகிறார்கள். இதற்கு என்ன அர்த்தம்னே எங்களுக்கு புரியல அப்படின்னா, அவர்கள் தங்களுடைய துன்பங்களை, கவலையை, வேதனையை கண்ணீர் விட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள்.
கனவுல வந்து அழுதாங்கன்னாவே அவங்க ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன, அவர்களுடைய ஆன்மா ஆத்மாவானது அமைதி அடையவில்லை, அவர்கள் சந்தோஷம் அடையவில்லை. அதை உங்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதற்குண்டான பரிகாரங்களை, சிரார்த்தங்களை, பிண்ட தருதலை, இப்படி பல செயல்களை முன்னோர்கள் சொல்லுகின்ற வழியிலே அதை செய்தால் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும் என்று கருட புராணத்திலே கூறப்படுகிறது. சரி, அவர்கள் வந்து ஏதோ பேசுகிறார்கள், என்ன பேசுகிறார்கள் எங்களுக்கு புரியவில்லை, அவர்கள் குரல் எங்க காதுல விழல அப்படின்னா அவர்கள் எதையோ உங்களிடம் சொல்ல வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. வாழும்போது சொல்ல முடியாத விஷயங்களை, பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை இறந்த பிற்பாடு அதே மனதோடு அவர்கள் போயிருப்பதால் இப்போது இறந்த அந்த ஆன்மாவானது உங்களிடம் சொல்ல முடியாத, பகிர்ந்து கொள்ள முடியாத விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறார்கள், பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதனுடைய பொருள் அதுதான், அர்த்தம் அதுதான். சரி, யாருக்கோ அவர்கள் அன்னதானம் செய்வது போல, தண்ணீர் கொடுப்பது போல கனவில் தோன்றினால் உங்களை அவர்கள் இறந்த நாளன்று, திதி வருகின்ற நாளன்று, அந்த நாட்களில் மாலை அமாவாசை மற்ற அமாவாசை நாட்களில் மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள், அவர்கள் தாகத்தை தீருங்கள் என்று கூறுவதாக அர்த்தம். இறந்தவர்கள் ஆடை கிழிந்து போன நிலையிலே இருக்கிறார்கள், கனவில் தெரிகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஆடைகளை வைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதனுடைய அறிகுறி. ஏதோ சில ஆடை மேல அவங்களுக்கு விருப்பம் அதிகமா இருந்திருக்கலாம். வாழும்போது சில குறிப்பிட்ட ஆடைகளையே அவர்கள் அணிவதை ஒரு விருப்ப தேர்வாக தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு போயிட்டாங்க, அந்த ஆடையை விட்டுட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஆடை மேல இருக்கிற ஆசை அவங்களுக்கு என்ன ஆகல, குறையல. அதனால அவங்க சூட்சகமா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு விருப்பமான நான் அடிக்கடி உடுத்துகின்ற அந்த ஆடையை எடுத்து வைத்து எனக்கு பூஜை செய்யுங்கள் என்று தெரிவிக்கிறார்கள். இல்ல அவங்க யாருக்கோ ஆடை கொடுக்கிற மாதிரி ஒரு ஆடையை வச்சுக்கணும் உங்ககிட்ட, இந்த ஆடையை வாங்கிக்கோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி கனவுகள் வந்தால் தயவு செய்து நான் வைத்து விட்டிருந்த ஆடைகளில் எனக்கு விருப்பமான சில ஆடைகளை மட்டும் நீங்கள் வைத்துக்கொண்டு மீதி ஆடைகளை மற்றவர்களுக்கு தானமாக தந்து விடுங்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். சரி, தலை மேல வச்சு ஆசீர்வாதம் பண்றாங்க, இல்ல தூரம் இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க, அது போல கனவுல வந்தாங்க அப்படின்னா அவர்கள் உங்கள் மீது அன்பும் அக்கறையும் அரவணைப்பும் அருளும் தருகிறார்கள் என்ற அர்த்தம். ஒரு பாதுகாப்பா உங்களுக்கு இருக்கிறாங்க, அவங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு அந்த அறிகுறியை உணர்த்துகிறார்கள், நீங்க பயப்பட வேணாம், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், அதே நேரத்தில் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன், என்னுடைய ஆன்மா சாந்தி அடைந்த நிலையில அமைதியாக இருக்கிறது என்பதை தெரிவிப்பதாகும். இப்படி பல்வேறு கனவுகளில் பல்வேறு தோற்றங்களில் வருவார்கள். அந்த ஒவ்வொரு தோற்றத்திற்கும் ஒவ்வொரு பொருளை ஒவ்வொரு அர்த்தத்தை பகவான் கிருஷ்ணர் கருடனுக்கு விலாவாரியாக எடுத்து போகிறார். இந்த கனவு நம்ம சாதாரண கனவு கொண்டோம்னா அந்த கனவுகளுக்கு என்ன அர்த்தங்கள் பொருள்கள் என்பதை சொப்பன சாஸ்திரம் என்ற ஒன்று அக்காலத்தில் எழுதப்பட்ட நூல் இருக்கிறது. கனவு சாஸ்திரம். நீங்க என்ன கனவு கண்டீங்க, அந்த கனவுல என்ன வருது, சாதாரணமான கனவுல அதற்குண்டான பொருள்களை அதற்குண்டான அர்த்தங்களை அந்த சொப்பன சாஸ்திரமானது விலாவாரியாக எழுதப்பட்டு ஒரு பெரிய நூலாக இருக்கிறது. அதே போலதான் இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்னென்ன பொருள் என்னென்ன அர்த்தம், அதை நீங்கள் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொண்டு எப்படி செயல்பட வேண்டும் என்பதை தெரிவிப்பதற்காக கருட புராணத்திலே பகவான் கிருஷ்ணர் கருடனுக்கு விலாவாரியாக கூறுகிறார். அது கருடனுக்கு கூறுனது இல்லை, மக்களாகிய உங்களுக்கு கூறுவதுதான் அது. அப்ப உங்கள் கனவுல இறந்தவங்க வந்தாங்கன்னா அதற்கு என்ன அர்த்தம், இது போல அவங்க காட்சி தந்தாங்க, இந்த நிலையில அவங்க காட்சி தந்தாங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் பொருள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்குண்டான செயல்களை நீங்கள் செய்தால் ஆத்மா சாந்தி அடையாத நிலையில் இருந்தாலும் கூட அந்த ஆத்மா சாந்தி அடைகின்ற வழியை அது தானாக நீங்கள் ஏற்படுத்தி தருகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.